இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் சுக்கிர பெயர்ச்சி. இதுவரைக்கும் மிதுனத்தில் இருந்தார். மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு இடம்பெறக்கூடிய காலங்கள் எவ்வாறுன்னு சொன்னால் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி ஆறு நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலங்களை வருவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, இந்த நம்ம ரிஷபராசிக்கு யோகா அதான்னு சொல்லுவாங்களா, ராசிநாதனே சுக்கிர பகவான் தான். அவர் ஏற்கனவே ரெண்டாம் இடத்துல இருந்தார். ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்தில் இருந்து இப்பொழுது இடம்பெயர்ந்து மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகத்துக்கு இடம்பெயரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்பெறப்போது. ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த இருபத்தி ஆறு நாட்கள் நம்ம மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய சந்திரனோட வீட்டில், கடகராசி அரச கிரகம் என்று சொல்லக்கூடிய வீட்டில் இடம்பெயர்ந்த சுக்கிர பகவான் நம்மளுக்கு எவ்வாறு அருள்பாலிச்சிருந்தோம்னா, இதுவரைக்கும் முயற்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பிலையும் இளைய சகோதரனால் நம்மளுக்கு ஏற்பட்டு வந்த தீங்குகள், தீமை என்று சொல்கிறோமில்ல, ஒரு இளைய சகோதரனோ இளைய சகோதரியோ நம்மளால் ஏற்கனவே கருத்து வேறுபாடுலாம் ஏற்பட்டிருக்கும். அந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி நம்மளுக்கு நன்மை பெறக்கூடிய காலங்களாகவும், இது வரைக்கும் நம்மளுக்கு கம்யூனிகேஷனே இல்லை, இந்த கம்யூனிகேஷனே இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய எல்லாரும் ரிஷபராசிக்காரங்களுக்கும் நம் வாழ்க்கை இப்படி தான் செல்லுமா செல்லக்கூடாதா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ பூர்வ புண்ணியம் வலுக்கக்கூடிய காலங்களாகும். இது வரைக்கும் துன்பத்தையே எதிர்பார்த்து கொண்டிருந்த, அதாவது துன்பம் மட்டுமே பார்த்துட்ருக்கேன் ரிஷபராசிக்காரங்களாம் சொல்லுவாங்க எல்லாருமே. காரணம் என்ன, இப்போ தான் ஒளி என்பது கிடைக்க போதுங்க. அவர்களின் வாழ்விலும் ஒளி என்பது கிடைக்கின்ற காலங்களாக வந்து கொண்டிருக்கிறது. இறை பற்று மேலோங்கக்கூடிய காலமாகவும், இது வரைக்கும் துன்பத்தை அனுபவித்தவங்க நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலங்களாகவும், கம்யூனிகேஷன் இது வரைக்கும் தகவல் தொடர்பு கிடையாது, எல்லாருமே என்னை சைலண்ட் மோடில் போட்டாங்க சுவாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த முறை நாம் இடம்பெயர்ந்து வாழக்கூடிய காலம், தொலைதூரம் என்றும் சொல்லக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் தொலைதூரத்துக்கு நாம் போகலனா, தொலைதூரம் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு நாம் போகாமல் இருந்தால் வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியங்கள் பெறக்கூடிய காலம், நம்ம வீட்டில் புதுவிதமான சொந்தங்கள் வந்து சேரக்கூடிய காலங்களாகும். நட்பு வட்டாரத்தில் இது வரைக்கும் தகவல் தொடர்பு எல்லாமே கட்டாகி போயிருந்தால் அந்த நட்பு வட்டாரங்கள் திருத்தி நாம் மேலோக்கி வர மாதிரி, நட்பு வட்டாரங்கள்லாம் நம்மளது எல்லாமே தவறாகவே நினச்சிருப்பாங்க. அந்த நட்பு வட்டாரங்கள்லாம் திருப்பியும் திருத்தி பரவாயில்ல, நம்ம நண்பர் தானே, நம்ம அண்ணன் தானே, நம்ம இளைய சகோதரன், நம்ம மூத்த சகோதரன் தானே, இருக்கட்டும் விடுங்க, ஐயோ அவர் உலகம் அதுன்னு சொல்ல ரொம்ப கடுமையான தாக்கத்தில் இருக்காருங்க, அவரை நாம் கண்டிப்பாக முன்னேற்ற பாதைக்கு வழைத்து செல்லணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்பெறப்போகிறது. இருபத்தி ஆறு நாட்கள் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் முயற்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் நாம் பிஸ்னஸ் பண்ணலைன்னா இந்த முறை புதிய பிஸ்னஸ் பண்ண தொடக்கு தொடங்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. இது வரைக்கும் நாம் தொடங்கலை, இது வரைக்கும் நாம் உணவு சார்ந்த விஷயத்தில் எதுவுமே நாம் கம்யூனிகேஷன் பண்ணலை, அதை விற்பனை பண்ணலை, பொருட்களை ஈட்டவில்லை அப்படின்னு நினச்சா இந்த முறை உணவு சார்ந்த விஷயத்திலையோ அல்லது மளிகை கடை சார்ந்த விஷயங்களோ நம்மளுக்கு எல்லாமே நம்மளுக்கு கை கொடுக்க போகுது. சந்திரன் என்பது உணவு, உணவு சார்ந்த விஷம், தண்ணீர் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. மூன்றாம் இடம் என்பது கம்யூனிகேஷன். ஒரு மனுஷனுக்கு தடை என்றாலும் அதுவே நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்லக்கூடிய காலங்களாகும். மூன்று என்பது தொலைதூர பயணம், அதாவது ரொம்ப ரொம்ப தூரம் இல்லை, அதிகப்படியான தூர பயணங்களை ஏற்படுத்தக்கூடிய பயணம். இளைய சகோதரன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு எல்லாமே இளைய சகோதரனோ சகோதரியோ அவங்களால் சார்ந்து வந்த பிரச்சனையோ சொத்து பிரச்சனையாக இருக்கட்டும், சொத்து இல்லாத பிரச்சனையாக இருக்கட்டும், நம்மளுக்கு எதனாவது ஒரு தகவல் தொடர்பு கிடைக்காமல் இருந்தால் அந்த தகவல் தொடர்புலாம் கிடைச்சி பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல நேரடி பார்வையாக சுக்கிரனுடைய பார்வை விழும் பொழுதெல்லாம் உங்களுடைய பாக்கியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இது வரைக்கும் கிடைக்கல. எனக்கு தந்தையார் சொத்து மேலே எனக்கு பற்றற்ற வாழ்க்கையில் நான் வாழ்ந்துட்டுருக்கேன், நான் கேட்டுருக்கேன், என் பிரச்சனையெல்லாம் தீர்த்து தரமாட்டேன்றாங்க, நானும் ரொம்ப நாளாக கடன் பிரச்சனையில் அகப்பட்டிருக்கேன், அந்த பிரச்சனையில் இந்த தந்தை சொத்துல எதனா பாகங்களை பிரித்து கொடுத்து நீங்கள் தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கின மிச்ச பேகத்தை என்கிட்ட கொடுத்தீங்கன்னா போதுமானது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த முறை நல்ல ஒரு வாய்ப்பினை அவரே இறைவனே நம்மளுக்கு தந்துட போகிறார். நவ கிரகங்கள் வேறல்ல, இறைவன் வேறல்ல, நம்ம தெரிஞ்சுக்கணும். நவ கிரகங்கள் என்னென்ன கொடுக்குதோ அதே பலாபலங்கள் தான் நாம் இன்றைக்கி வரைக்கும் அனுபவிச்சுட்ருக்கோம். அந்த மாதிரி சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்தில் விழுந்து உங்களுடைய வெற்றி உபஜயஸ்தானம் என்று சொல்கிற மாதிரி ஒரு எல்லாத்தையுமே மூன்றாம் இடம் என்பதும் வெற்றி தான், தடையாக நினைக்கக்கூடாது. தடையை உடைச்சாதான் சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கே போகும். அந்த மூன்றாம் இடத்திலிருந்து நம்மளுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்து சுக்கிர பகவான் உங்களுக்கு பூர்வ புண்ணியம் பாகிஸ்தானம் வலுத்து உங்கள் தேவைகளை நிவர்த்தி செய்ய போகிறார். இது வரைக்கும் திருமணமோ திருமணம் சார்ந்த விஷயத்தில் இதுக்கு நம்மளுக்கு முன்னெடுக்கலைன்னா அது எல்லாம் இந்த பாக்கிய பார்வையால் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. இறைவன் தந்தருள்வார் என்று சொன்னால் இந்த ரிஷபராசிக்காரனுக்கு இதுக்கு ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலம் என்றே எடுத்துக்கலாம் ஐயா. ஜென்ம குருவாக இருக்க பெற்றாலும் இந்த முறை நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்றவங்க யாரானா ரிஷபராசிக்காரன் தான். ஜென்மகுரு வனவாசம் சொல்லுவாங்க. இந்த ஜென்மகுரு வனவாசத்திலே நல்ல முன்னேற்ற பாதைக்கும் நல்ல ஒரு நல்ல ஒன்று சொல்லலாம் உயர்ந்த நிலைமைக்கு எடுத்து சொல்லக்கணும் எல்லாருமே ரிஷபராசிக்காரர் மட்டும். ஏன்னா பகை என்பது சொல்கிறோம்ல, அவர் பகை பெற்றாலும் அவர் செய்யக்கூடிய வேலையை கண்டிப்பாக செஞ்சு தரும். அவர் நோ அதான் சொல்லலாம், அவர் கெடுதலாக இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தால் கூட அவர் கெட்டு போக மாட்டார். கெடுதலான இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயத்துக்கு தான் வந்திருக்காரு. ரிஷபராசி ரிஷபராசியை பொறுத்தவரை இனிமேல் தொந்தரவுலேருந்து விலகக்கூடிய காலமே கண்டி இனிமேல் தொந்தரவை நாம் பின்பற்றி வாழணும்னு அவசியமே இல்லை. ஏதோ ஒரு அமைப்பின் மூலியமாக நம்மளுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து செல்கிற மாதிரி கம்யூனிகேஷன்லாம் கிடைக்காம இருந்ததில்லை, எல்லாமே சைலண்ட் மோடில் போட்டாங்க. நம்மளுக்கு என்னென்னா உள்ளூர் பகுதியிலே நம்ம வச்சுட்ருக்காங்க பாரு நம்மளை. அந்த உள்ளூர்லேருந்து வெளிநடப்பு என்று சொல்கிற மாதிரி வெளியூர் சென்று பிழைக்கின்ற பாக்கியமும் தரப்போகிறார். ஐயா இங்கே தாங்க வேலை செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்கள். அந்த இங்கே வேலை செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் மாற்றி வியாபாரத்தை பெருக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு எங்க ஒரு தொழில் தான் செஞ்சிட்ருக்கேங்க, நான் ஆடு வச்சுட்டுருக்கேன் மாடு வச்சுட்ருக்கேன்னு நினைக்கிறவங்க இனிமேல் பான் பண்ணை வைக்கிற அளவுக்கு நம்ம பெரிய லெவலில் வரப்போகிறோம்.
ஒரு விவசாயம் சார்ந்த விஷயத்தில் பணப்பயிரில் செய்யக்கூடிய பாக்கியத்தை ஏற்படும். ஒரு கடையை திறந்து வச்சுக்கிட்டோம்னா சின்னதாக பங்க் எடுத்து நம்ம மளிகை கடையை பெருசாக்கிறோம்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு நம்ம மனசில் ஏற்பட போது எண்ணங்கள் உருவாக்க போகிறார். எல்லா பாக்கியத்தையும் வந்து செயல்படுத்த போகிறார். முதல்ல ஒரே வார்த்தை சொல்லப்போனால் பாக்கியங்கள் பெறக்கூடிய காலங்களாக இந்த காலம் வரப்போதையா. ஒரு மனுஷனுக்கு பாக்கியம் பெறணுமா எல்லாமே அந்த ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தையும் அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமும் லக்ஷ்மி கடாட்சம் என்று தான் கொடுத்துருக்காங்க. அந்த லக்ஷ்மி கடாட்சம் நம்மளுக்கு வலுத்துச்சுன்னா எந்த காரணத்தை கொண்டு நம்மளை தொந்தரவு செய்யாது. இது வரைக்கும் தொந்தரவு அனுபவிச்சிருந்தவங்க மொத்த பேருக்கும் ரிஷபராசிக்காரங்க இனிமேல் தொந்தரவுலேருந்து விலகக்கூடிய காலங்கள் ஒரே உறுதியாக சொல்லலாம். திருமணமோ திருமணம் சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் இல்லாமல் இருந்தால், தடை ஏதும் ஏற்பட்டிருந்தால் அவையெல்லாம் விலகக்கூடிய காலம். அந்த ஒன்பதாம் இடத்துல குழந்தை பேறு என்று சொல்கிற மாதிரி ரிஷபராசிக்கு மட்டும்தான் சொல்கிறேன். குழந்தை பேறு இல்லாதம் சித்திக்காதவர்களுக்கு இந்த சந்தான பாக்கியம் கிட்டக்கூடிய காலங்களாக பூர்வ புண்ணியம் பாக்கியஸ்தானம் வலுத்தாலும் நம்மளுக்கு சந்தான பாக்கியம் கிட்டுவிடும். ஒன்பதாம் இடமோ அஞ்சாம் இடமோ அதெல்லாம் வலுத்து காணப்பட்டாலே நல்ல ஒரு முன்னேற்றம் நம் வாழ்வில் காணப்படும். ஏன்னா இதுக்கு முன்னே பாவ கிரகங்கள் அமர்ந்திருக்கும், சனி பகவான் அமர்ந்திருந்தார், இப்போ கிடையாது. அதனால் உங்களுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது சுவாமி. மகரத்தின் மேல் விழுவதாலேயும் உங்களுடைய பா பூர்வ புண்ணியம் பாகிஸ்தானம் வலுத்து இதுவரை தடை தடை என்று ஏற்பட்டு வந்த ரிஷபராசிகாரங்களுக்கு தொந்தரவுலேருந்து விலகி பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்லக்கூடிய காலங்களாக இந்த இருபத்தி ஆறு நாட்கள் இருக்க போதையா. இளைய சகோதரனோ சகோதரியோ யாராக இருக்க பெற்றாலும் சரி, நம்ம தொற்று பிரச்சனையாகட்டும், அவங்க குடும்பத்தில் உறவுகளை நாம் பொண்ணெடுத்து பொண்ணெடுத்து வந்திருந்தாலும் சரி, அவையிலிருந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருந்தால் கூட அவையெல்லாம் மாறி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. இது வரைக்கும் தந்தை உறவில் இருந்து வந்த பிரச்சனை, அவர் உடம்பில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகப் போகுதுங்க. தந்தையோ தந்தை ஸ்தானத்து உறவுகளோ அவங்களெல்லாம் அவளை சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், பூர்வ புண்ணியம் இது வரைக்கும் ஒன்பதாம் இடம் என்பதும் நல்ல வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். ஒரு மனுஷனுக்கு பூர்வ புண்ணியம் பாகிஸ்தானம் வலுத்துட்டாவே அவங்க வேற லெவல். அவங்களுக்கு என்னென்ன கிடைக்கணுமோ அனைத்தும் பெறப்படும் என்று தான் கொடுத்துருக்காங்க. ஐயா வீடு இல்லையா, வாகனம் இல்லையா, கண்டிப்பாக ரிஷபராசிகாரங்களுக்கு இது ஒரு முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலங்களாக வருதுங்க. நல்ல அமைப்போடு தான் இவங்க வாழ்க்கை தரம் இந்த இருபத்தி ஆறு நாட்கள் முன்னேற்ற பாதையோடு தான் இருக்க போகிறாங்க. ஐயா சின்ன பலிக்கடை திறந்து வச்சுக்கிறேன் ஐயா, ஒன்றுமே கிடையாது சாமின்னா ஒரு பெரிய புக் ஸ்டோர் அப்படின்ற மாதிரி பெரிய லெவலில் ஸ்டோரே ஓப்பன் பண்ண போகிறோம். அந்த ஐடியாலாம் கொடுக்க தான் போகிறோம். எல்லா பொருட்களையும் வாங்கி விற்கக்கூடிய தன்மை, எல்லாமே மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய தன்மை. இரண்டாம் அதிபதி புதன் அல்லவா, பேச்சு திறமையிலே எல்லாத்தையும் சேல்ஸ் பண்ணிடுவீங்க. எட்டாம் அதிபதி குருவாக இருக்க பெற்றாலும் ரெண்டாம் அதிபதி புதன் என்பதாலையும் அஞ்சாம் அதிபதி புதன் என்பதாலையும் உங்களுக்கு மகாலட்சுமி யோகம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மகாலட்சுமி யோகம். அந்த எழுத்து தேர்வு டீச்சர்ஸ் ஆகட்டும், ஆசிரியர் தொழில் செய்கிறவங்களாகட்டும், யாராக இருப்பினும் அடுத்தனுடைய வங்கி கணக்கு என்று சொல்கிற மாதிரி எல்லாமே ஆடிட்டிங் எல்லாமே அவங்களுக்கு சிறப்புன்னு தரும்.
இந்த வங்கியோ வங்கி சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமைப்பை பெறக்கூடிய காலங்கள். ப்ரொமோஷனுக்காக காத்துட்டுருக்கிறவங்களுக்கு இது ஒரு ரிஷபராசிக்காரங்க ப்ரொமோஷனுக்காகவும் டிரான்ஸ்ஃபருக்காகவும் காத்துட்ருக்கிறவங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் இடம்பெறக்கூடிய காலத்தால் நல்ல ஒரு பாக்கியம் பெற்று டிரான்ஸ்ஃபரோட ப்ரொமோஷன் நம்மளுக்கு வந்து சேரப்போதையா. இந்த முறை டிரான்ஸ்ஃபரோட ப்ரொமோஷன் பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க, தனியார் துறை மாவட்டம் யாராக இருப்பினும் இந்த ஒரு நல்ல ஒரு காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா நம்ம ராசிநாதன் எங்கே இடம்பெறுகிறோ அது மாதிரி தான் நம்மளுக்கு இடம்பெறக்கூடிய அமைப்பும் ஏற்படுத்தி தருவார். மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி, வெற்றி, உபஜயஸ்தானம் என்று சொல்கிற அமைப்பு தான். மூன்று என்பது நான் சொன்ன தடை என்றாலும் மீதி எல்லாம் நன்மையும் தட்டுருக்காங்க ஐயா. ஒரு சின்ன தடை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, மற்றபடி எல்லா தடையும் உடைச்சி உங்களுக்கு வெளியே வந்துடுவீங்க. நல்ல அமைப்போடு இந்த ரிஷபராசிக்காரங்க ஏழு ஏழு முதல் நல்ல ஒரு ஒன்று எட்டு வரைக்கும் நம்மளுக்கு நிம்மதி பெருமூச்சு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் சுக்கிர பகவானால் பேரொருள் பெறக்கூடிய பாக்கியமும் செல்வங்கள் சேரக்கூடிய பாக்கியம், முக்கியமாக செல்வங்கள் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு என்னென்ன செல்வங்கள் வாங்கி போட முடியுமோ, வண்டி வாகனங்கள் என்று சொல்கிற மாதிரியோ, வீடு கட்டுறதுக்கான ஏற்பாடுகளோ இவையெல்லாம் நடத்தி தரப்போகிறாருங்க. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் ஸ்ரீமன் நாராயணையும் அந்த ராமபிரானையும் வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட எண்ணங்கள், அதாவது பிரிவான எண்ணங்கள் அனைத்தும் ஒழிந்து நல்ல தரக்கூடிய அன்பு, அதாவது நல்ல அன்பு தரக்கூடிய எண்ணங்கள் உருவாக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.